சீனாவில் நிலச்சரிவு, மண்ணுக்குள் புதைந்த 31 பேர் மீட்பு. நிலச்சரிவில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளைச் சேர்ந்த 47 பேர் மண்ணுக்குள் புதைந்தனர். சீனாவின் யுனான் மாகாணத்தின் ஜாடோங் நகரில் லியாங்ஷுய்குன் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் நேற்று முன்தினம் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளைச் சேர்ந்த 47 பேர் மண்ணுக்குள் புதைந்தனர். இந்த சம்பவம் பற்றிய தகவல் அறிந்த மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அவர்களை மீட்கும் பணியில் பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மண்ணில் புதைந்த 31 பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. மற்றவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சின்ஜியாங் பிராந்தியத்தில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 7.1 புள்ளியாக பதிவானது. இந்த நிலநடுக்கம் காரணமாக அங்கு 120க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. இந்த கட்டிட இடிபாடுகள் சிக்கி 6 பேர் படுகாயமடைந்தனர். இதனால் அங்குள்ள மக்களிடையே பீதி நிலவுகிறது.